சுற்றுலா பார்க்கலாம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. அண்ட் இன்னைக்கு வந்து எந்தெந்த இடங்கள் பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆவலா இருப்போம். ஸோ நல்லா ஸ்வெட்டர் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டுருங்க, மஃப்ளர் எல்லாம் போட்டுருங்க. என்னது சென்னை வெயில்ல எதுக்கு ஸ்வெட்டர் ஜாக்கெட் நீங்க யோசனை பண்றீங்களா? நோ நோ, இப்போ நம்ம போக போறது Kashmir. நீங்க அந்த காட்சிகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு உள்ளூர அப்படியே மெய் சிலிர்க்கும். அந்த காட்சிகளை பார்க்கும்போதும், இயற்கை வளம் பார்க்கும்போதும், கடவுளோட அற்புதங்கள் பார்க்க போகும்போதும், அண்ட் அண்ட் டெஃபினட்டா அவ்வளோ சில் பார்த்தா உங்களுக்கு இருக்கிற வெயிலே உங்களுக்கு மறந்துடும். ஸோ அதனால வந்து stay tuned and we'll go to the show.
வணக்கம். நம்ம தொடர்ந்து Kashmir-ல இருக்கிற பல்வேறு இடங்களை பார்க்கும்போது இப்போ குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக் லொக்கேஷன்ஸ் அதை பற்றி கொஞ்சம் அடிஷ்னலாக பார்க்கும்போது Trout Fish Farm-னு ஒரு இடம் நம்ம சொல்கிறோம். பாப்புலர் அட்ராக்ஷனுங்க.
பர்டிகுலர்லி இயற்கையை ரசிக்கும் நபர்களுக்கும் அந்த ஆங்கிலர்ஸ் வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து Kashmir வேலியில் இதை பற்றி விரும்ப தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு Trout Fish Farm வந்து கொக்கர்நாக் என்ற ஒரு பகுதியில் அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அது ஒரு எண்பது கிலோமீட்டருங்க ஸ்ரீநகர்லேருந்து இந்த ஏரியாவுக்கு போகணுன்னா இருக்கணும். இதுக்கும் ஒரு வரலாற்று இருக்குது, அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அது வரலாற்று பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷரால் இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப குரூஷியல் ரோல் ப்ளே பண்ணிட்டு அந்த பர்டிகுலர்லி இந்த ட்ரவுட் ஃபிஷ்ஷை பாதுகாப்புறதுக்கும் அதுக்கான ப்ரீட் பண்ணுறதுக்கும் அதை வந்து இனப்பெருக்கத்துக்கும் இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப இதாச்சு. பர்டிகுலர்லி நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெயின்போ ட்ரவுட்டு அப்புறம் ப்ரௌன் ட்ரவுட்டுன்னு சொல்கிறோம். இனப்பெருக்கம் மற்றும் அதை வந்து அழியாமல் தடுப்பதற்கு இந்த ஃபார்ம் வந்து ரொம்பவே கை கொடுத்தது அந்த பிரிட்டிஷராலன்னு சொல்லுவாங்க. ஆக்டிவிட்டீஸ் இதில் நான் என்னென்ன நம்ம பண்ணலான்னு சொன்னால் மெயின் மெயினாக வெல் மெயின்டைன் பாண்ட்ஸும் ஸ்ட்ரீம்ஸ் எல்லாம் இந்த ஃபார்மில் உங்களுக்கு பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஃபிஷ் ஃபார்மிங் பற்றி நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு வகையான அக்ரிகல்ச்சர் சொல்கிறோம், வேளாண்மை சொல்கிறோம், கால்நடை மற்றும் கோழிகள் வளர்ப்பது போன்ற பல்வேறு அதை பற்றி இப்போ இது பண்ணுறோம். அதே மாதிரி கடலில் மீன்பிடி தொழிலை பற்றி பார்க்குறோம். அந்த வகையில் ஃபிஷ்ஷை பற்றி உள்ள ஃபிஷ் ஃபார்மிங் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா குறிப்பிட்ட ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் ஃபார்மிங்னா இந்த ஃபார்ம் விசிட் வந்து ரொம்பவே உங்களுக்கு இதாக இருக்கும். இன்ஃபேக்ட் அதை ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக விசிட் பண்ணுறாங்க. ஆண்டு முழுவதும் இது திறந்திருந்தால் கூட பெஸ்ட் டைம் இந்த மீன் பிடிக்கும் இதெல்லாம் கண்காணிக்கிறது மார்ச் டு அக்டோபர் என்று சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த ட்ரவுட் ஃபார்ம் வந்து ரொம்ப ஒரு பெரிய அட்ராக்ஷனாக திகழ்கிறதுக்கான காரணம்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கறது வந்து லால் சௌக்ல என்னென்ன ஷாப்பிங் விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம போய் பார்க்கலாம். நீங்க வந்து போனீங்கனாலே வந்து ஆத்தென்டிக் காஷ்மீரி குட்ஸ் எல்லாமே கிடைக்கும். காஷ்மீரி ஹேண்டிகிராஃப்ட்ஸ், கார்பெட், ஷால்ஸ், அவங்களோட க்ளோத் வேர், அவங்களோட ஜுவல்லரி, அதே மாதிரி வந்து அங்கே இருக்கிற ஸ்பைசஸ். ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு பக்கெட் லிஸ்ட்ல வந்து இந்த கேசர் சாஃப்ரனோட கார்டன்ஸ் போய் பார்த்து அங்கேருந்து கொஞ்சம் சாஃப்ரன் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு.
This is Kashmiri saffron. This saffron is unique. You can use now any person. Any person, one glass of hot water, one glass of hot milk, four pieces use. For morning time use. Morning time, after breakfast. After breakfast, this is good for anti-cancer, heart, blood circulation, good for glowness, and use for pregnant women. Pregnant women, this saffron. Every day use. Sleeping time, morning time, you can use this. And also available badam, walnut, shilajit, and saffron and kahwa. This is local item. Local item. And item is good.
Item is very good. Badam no need to soak, walnut is no need to soak. You can use directly. This is good for memory, good for eyesight. Walnut no need to soak, you can use empty stomach for one piece. Good for heart, cholesterol, thyroid. You can use. This is also local items. And uh, item is uh, everyone is available. Kishmish, blackberries, cranberries, uh, anjeer, roseberry. This is not local. This is product from U S A, California, New Zealand, Kiwi, and also five items is local available here. This is my card.
ஸ்ரீநகரை பற்றி அவ்வப்பொழுது பேசிகிட்டு இருந்தோம். ஸ்ரீநகரில் ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க லால் சௌக். லால் சௌக்கில் நம்ம ஃப்ளாக் ஏற்றுறதெல்லாம் ரொம்ப ஒரு பெருமையாக நம்ம இருக்கக்கூடிய இடம். பட் அதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, கடை வீதி, ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம், மற்ற பொருட்கள், ஒரு பஸ்லிங் கடை வீதியாக அது இருக்குது. ஸோ எப்போவுமே இந்த ஸ்ரீநகர் வரவங்க அதற்குன்னு ஒரு அரை நாள் இல்லையா ஒரு நாள் முழுசாக ஒதுக்குறாங்க. இந்த லால் சவுக்கை டெஃபினட்டாக நீங்கள் விசிட் பண்ணவங்க. அதில் இருக்கக்கூடிய கடையில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வித்தியாசமான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எல்லாரும் இதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.
ஸோ நேயர்களே, I'm sure நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த எபிசோட. நம்ம இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடங்கள் இந்த ஏரியால அப்படியே பூந்து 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 நிறைய இடங்கள் போய் பார்க்க போறோம். Stay tuned and watch us next week.